நண்பர்கள் தோழர்கள் நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள் இயற்கை மருத்துவம் குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவமோ தமிழ் மருத்துவமோ உடலுடைய இயக்கத்தை நிர்ணயிப்பது வாத பித்த கபம்னு மூன்று தோஷங்கள் தான் அப்படிங்கிறதுல அடிப்படை காரணங்களாக காரணிகளாக பெருமைப்படுத்துவதை பார்க்கும் இன்றைக்கு இந்த வாத பித்த கபத்துல வாதம் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு அணுவாக இருக்கக்கூடிய கருமுட்டையும் ஒரே ஒரு அணுவாக இருக்கக்கூடிய உயிரணுக்களும் ஒன்றாக சேர்ந்து கருவை உருவாக்கி பல கோடி திசைகள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உடலாக மாறுவதற்கான காரணம் இந்த வாதம் தான் உடல்ல ஏற்படுகின்ற எல்லா இயக்கமும் மனிதன் உயிரோடு இருப்பதற்கும் உயிரான உடல் உயிரற்ற பிறகு அது கழிவாக மாறி சிதைந்து போவதற்கும் இந்த வாதம் தான் காரணமாக இருக்கிறத பார்க்குறோம் இந்த மொத்த உலகுடைய இயக்கமே வாதம்னு சொல்லக்கூடிய வாயு மகா பூதத்தால் ஆனதாகத்தான் பார்க்குறோம் வாதம் என்னதான் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருந்தாலும் உடல் அது சீற்றம் அடையும் போதும் குறையும் போதும் எண்பது வகையான நோய்களை உடலுக்குள் ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம் வாதம் அப்படிங்கிறது ஒரு தோஷமாக இருந்தாலும் கூட ஐந்து வாதமாக ஆயுர்வேத மருத்துவம் பிரித்திருக்கிறத பார்க்கணும் பிராண உதான வியான சமான அபானு சொல்லி ஐந்து வாதங்களாக இருக்கிறத இந்த ஐந்து வாதங்களுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அந்த இடத்தைச் சுற்றி இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய செயல்பாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத பார்க்கும் பிராண வாயு அப்படின்னு சொல்லும்போது அது வெறும் நுரையீரல் மண்டலத்திற்கு மட்டும் அல்ல உடலில் இருக்கக்கூடிய எல்லா திசுக்களுக்கும் தேவையான சக்தியை பிராணம்னு சொல்லக்கூடிய பிராண சக்தி பிராணன்னா நம்ம நினைக்கக்கூடிய மூச்சு கிடையாது உடல் சக்தி உணவு சக்தி பிரபஞ்ச சக்தியை ஒன்றாக சேர்த்து கிடைக்கக்கூடிய பிராண சக்தியை உடல் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா திசுக்களிலும் இருக்கக்கூடிய சக்தி பிராண வாயுவை நம்ம பார்க்கணும் உதான வாயுன்னு சொல்லுவேன் உறக ஸ்தானம் உதான சீயன் சொல்லுவோம் இதயத்தில் இருந்து செயல்படுகின்ற அந்த உதான வாயு ரத்த ஓட்டத்தை சீராக்கி ரத்த மண்டலம் மூலமாக உடல் முழுவதும் வியாபிக்கிறதை நம்ம பாக்கிறோம் வியான வாயுன்னு சொல்லுவோம் இன்றைக்கு நம்முடைய மொத்த இயக்கம் உடல் முழுவதும் வியாபித்து உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுக்களிலும் இருக்கக்கூடிய சத்துக்களை கொண்டு போய் சேர்த்து கழிவுகளை மீண்டும் கொண்டு வந்து உடலை பார்த்து கொள்வது வியான வாயுவுடைய குணமாக இருக்கிறத பார்க்கிறோம் சமான வாயுன்னு சொல்லுவோம் இந்த சமான வாயுவுடைய குணம் மிகப்பெரிய அளவில் ஜீரண மண்டலம் சாப்பிடுகின்ற உணவு வாயில் அரைப்பட்டு வயிற்றுக்குள் செல்லுகின்ற உணவு பாதையில் ஏற்படுகின்ற அழுத்தம் முதல் கொண்டு வயிறு குடல் பெருங்குடல் முழுவதும் வியாபித்து உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வாதமாக சமான வாயு இருக்கிறத பார்க்குறோம் இப்போ ஒரு அடுப்பு எரியணும்னா அந்த இடத்துல காற்று இல்லாமல் எரிய முடியாது இல்லைங்களா அந்த காற்றாக செயல்பட்டு பித்தத்துடைய செயல்பாடுகளையும் கபத்துடைய செயல்பாடுகளையும் சீராக்கி ஜீரணத்தை மிகப்பெரிய அளவில் மாற்றம் செய்து உடலை பலப்படுத்துகின்ற அருமையான ஒரு வாயு தான் சமான வாயு அப்பான வாயு கழிவாக வெளியேறக்கூடிய கழிவுகளை வெளியேற்றியும் சிறுநீராக வெளியேறக்கூடிய சிறுநீரை வெளியேற்றவும் இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக வைத்துக் கொள்ளவும் அப்பான அப்ப இந்த ஐந்து வாதங்களும் ஒவ்வொன்றும் அதோடைய வேலையை சரியாக செய்யும் போது உடல்ல எந்த விதமான நோய்த்தன்மையும் நாம் உணர முடியாது ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய வாழ்க்கை முறையில் மிகப்பெரிய அளவில் நாம் கவலையுற்று இருக்கக்கூடிய ஒரு காரணம் இந்த வாதம் சீற்றமடைந்து இந்த வாதத்தால் ஏற்படுகின்ற சீற்றங்கள் உடல்ல நோய்களையும் செரிமான மண்டல நோய்களையும் பிராண மண்டல நோய்களையும் நம்முடைய இதயம் சார்ந்த நோய்களையும் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய தசைகள்ல மூட்டுகள்ல தசைநார்கள்ல ஏற்படுகின்ற நோய்களையும் அதைவிட மோசமாக இனப்பெருக்க மண்டல உறுப்புகளில் கழிவுகள் வெளியேறுவதில் இருக்கக்கூடிய நோய்களும் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை பார்க்கிறோம் இது சார்ந்த சிரமங்கள் அற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு வரும்போது வாதத்தை உடலில் சீரமைக்க உணவுகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன் குறைந்திருக்கக்கூடிய வாதத்தை சரி செய்வதற்கும் மிக அதிகமாக புயல் சூறாவளி போல் உடலுக்குள் சுகன்று சுகன்று நமக்கு வலிகளையும் வேதனைகளையும் நம்முடைய இயக்கத்தையும் நிறுத்தக்கூடிய வாதத்தை சீரமைத்து அதனுடைய தன்மையை மிருதுவாக மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கும் வாதத்தை சீரமைக்க உணவுகள் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் விவரமாக பகிர்ந்து கொள்ள போகிறேன் அந்த வகையில் டாக்டர் வேண்டாம் மருந்து வேண்டாம் நினைக்கக்கூடியவர்கள் நம்மில் யார் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த உணவு உணவுகளை மட்டும் நீங்க உங்களுடைய வாழ்வியல் முறையில் எடுத்துக்கொள்ள முடியும் சேர்த்து கொள்ள முடியுமே ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும் மிகப்பெரிய ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மால் பார்க்க முடியும் அதற்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது இப்ப நம்ம பார்ப்போம் அமுக்கராக்கழங்கு இந்த அமுக்கராக்கழங்குடைய பயன்களை பற்றி நீங்க இணையத்துல தேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வருவதை பார்ப்போம் ஏன் அமுக்கராக்கழங்கு வாதத்தை சீராக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அருமருந்து தெரியுமா வாதம் வாயுன்னு சொல்லக்கூடிய வாத மகாபூதத்தால் ஆனது இப்ப அந்த வாதத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னா அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிருத்வின்னு சொல்லக்கூடிய பூமி சார்ந்த மகாபூதத்தினுடைய குணம் இருக்கக்கூடிய எந்த மூலிகையாக இருந்தாலும் அது வாதத்தை கட்டுப்படுத்தும் வாதத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு ஒன்று வறட்சி மற்றொன்று குளிர்ச்சி எங்கெல்லாம் வறட்சியும் குளிர்ச்சியும் இருக்கிறதோ அங்க வாதம் சீற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும் குளிர் காலத்தில் நம்ம எல்லாருக்கும் ஏன் கடுமையான மூட்டு வலிகளும் உடல் வழிகளும் ஏற்படுதுன்னா குளிர்காலம் வறட்சியும் அதே நேரத்தில் குளிர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தான் கோடை காலத்தில் ஏன் முடக்குணவாத நோயாளிகள் ரொம்ப மகிழ்ச்சியோட வலியற்று இருக்காங்கன்னா அந்த இடத்துல வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த வாதத்துடைய தன்மை குறைவாக இருக்கிறது பார்க்கணும் அப்போ அந்த அமுக்குரா கிழங்க பொறுத்த வெப்ப குணமும் இருக்கு பிருத்வின்னு சொல்லக்கூடிய பூமி மகாபூதத்துடைய தன்மையால் ஆனதுனால சீற்றமடைந்திருக்கக்கூடிய கூடிய வாதத்துடைய தன்மையை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுனா அமுக்குறாக்கம் இன்னைக்கு யாரெல்லாம் வாத நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நம்ம எல்லாம் யாரு வாத உடம்போடு இருக்கிறோமோ அந்த வாத உடம்பில் இயற்கையாகவே வாதம் சார்ந்த காரணிகளை சீற்றமடைய விடாமல் குறைய விடாமல் அதை சீராக வைத்துக் கொள்வதற்கு அமுக்கிராக்கங்கு மிகச்சிறந்த மருந்து முட்டு வழியால் அவதிப்படுபவர்கள் பக்கவாத நோயால் அவதிப்படுபவர்கள் உடல்ல இருக்கக்கூடிய தசைகளுடைய வழியால் அவதிப்படுபவர்கள் இதயம் சார்ந்த நோயால் அவதிப்படுபவர்கள் செரிமான மண்டல நோயால் அவதிப்படுபவர்கள் ஆஸ்துமா சார்ந்த நோயால் அவதிப்படுபவர்கள் பெருங்குடல் வாதத்தால் அவதிப்படுபவர்கள் மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் ஜீரண மண்டல நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலுமே சுலபமாக அமுக்கரா கிழங்கை ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே போதும் காலை ஒரு மூன்று கிராம் அமுக்கரா கிழங்கு அல்லது பாலோடு அதே போல மாலை ஒரு மூன்று கிராம் அமுக்கரா கிழங்கு வெந்நீர் அல்லது பாலோடு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வாங்கல உடம்பு அப்படியே பார்க்கலாம் இந்த வாதம் எங்கெல்லாம் வந்து சீற்றமடைந்து இருக்கிறதும் அந்த இடத்துல இயக்கங்கள் தடைபடுவதையும் நிறுத்தப்படுவதையும் நம்ம பார்க்க முடியும் ஆனா அந்த அமுக்கரா கிழங்கை தொடர்ந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதத்துடைய தன்மை குறைந்து உடல் ஆரோக்கியமடைவதை நிச்சயமாக பார்க்க முடியும் அந்த அளவுக்கு உடல்ல ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாம் அமுக்கரா கிழங்கை சொல்லலாம் வாதத்தை கூடிய உணவுகள் முதலிடத்தில் இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அமுக்கிற கிழங்கு தான் அடுத்து வல்லாரை வல்லாறை மூளைக்கு மிகப்பெரிய மருந்தாக நம்ம சொன்னோம் அறிவு ஆற்றல் நினைவு திறன் ஆக்கப்பூர்வமான சிந்தனை எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட புத்திசாலித்தனமாக யோசிக்கின்ற திறன் இவை அனைத்தையுமே கொண்டு வருவது வல்லாறை விட சிறப்பாக வாதத்தை குறைக்கக்கூடிய அருமருந்து இருக்குமானால் ஒரு கேள்விக்குறிதான் இந்த வல்லாறைக்கு இன்னொரு பெரிய பெயர் உண்டு தெரியுமா ஹைட்ரோகோடைல் ஏசியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க இரண்டாம் உலக போர் நடந்த போது குண்டடி காயங்களாலும் கடுமையான பனி சார்ந்த காயங்களாலும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர் நம்ம எல்லாருக்குமே தெரியும் மனித குலத்தில் ஏற்பட்ட உலக போர்ல மிக மோசமான உலக போர் வந்து இரண்டாம் உலக போர் ஆனா இந்த உலக போர்ல பல ஆயிரக்கணக்கான அந்த சிப்பாய்களுடைய உயிரை காப்பாற்றிய உதவிய ஒரு மருந்து எதுனா வல்லாறை தான் அது தெரியுமா வல்லாறையிலிருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் அத வந்து ஹோமியோபதி மருத்துவத்துடைய அடிப்படையில் அனுப்பப்படும் போது அந்த போர்க்களங்களில் முதலுதவி மருந்தாக ஏன்னா அந்த காலத்தில் ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகள் பெருசா கிடையாது மருந்துகள் வந்து விலை அதிகம் கொடுக்க முடியாத சூழல் இருக்கும் போது இங்கே மகாராஷ்டிராவிலிருந்து இந்த சென்ட்ரலா ஏசியாட்டிக்கான்னு சொல்லக்கூடிய இந்த தாவரத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த எக்ஸ்ட்ராக்ட் தான் இன்றைக்கு முதலுதவி மருந்தாக இரண்டாம் உலகப் போர் மிக பெரிய அளவில் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்ட மருந்து நிறைய பேருக்கு அது தெரியாது அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சியை நீக்கக்கூடிய காயகல்ப மருந்துதான் வல்லாரு வாதம் எங்கெல்லாம் சீற்றமடைந்திருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் அழற்சின்னு சொல்லக்கூடிய இன்ப்ளமேஷன் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் அந்த இன்ஃப்ளமேஷனை குறைத்து உடலை பலப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய காயகல்ப மருந்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கூட உணவில் வாரம் இருமுறை சேர்த்து கொண்டாலே உடம்புடைய அழற்சிகளும் உடம்புடைய இன்ஃப்ளமேஷன் சார்ந்த காரணிகளும் குறிப்பாக தொற்றுக்கள் சார்ந்த காரணிகளும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும் அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்த அருமருந்தாக வல்லாரையை நிச்சயமா நம்ம சொல்லலாம் தண்ணீர் விட்டான் கிழங்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு எப்படி வல்லாரை அமுக்கரா ஒரு காயக்கல்ப மருந்துகளோ அதே போல தண்ணீர் விட்டான் கிழங்கும் மிகப்பெரிய ஒரு காயக்கல்ப மருந்து சொல்ப மருந்து பொதுவா தண்ணீர் விட்டான் கிழங்கை இன்றைக்கு பெண்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விளக்குகள் சார்ந்த நோய்களுக்காகவும் கொடுக்கக்கூடிய தலையாய மருந்தாக இருந்தாலும் கூட இன்றைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கை போல மிகச்சிறப்பாக வாதத்துடைய சீற்றத்தை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்து இல்லைன்னு சொல்லலாம் தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தையோ அல்லது தண்ணீர் விட்டான் கிழங்கையோ ஆஸ்பராகஸ் அப்படிங்கிறது நம்ம ஊரில் தான் வந்து அதை உணவாக பயன்படுத்துவது கிடையாது நீங்கள் வந்து அமெரிக்கா போனீங்கன்னா எப்படி நம்ம ஊரில் சாலடு வைக்கும்போது கேரட்டு வெள்ளரிக்காலாம் வைக்கிறாங்களோ அதே போல் ஆஸ்பராகஸ்ன்னு சொல்லக்கூடிய இதுடைய வேர் பகுதியை எடுத்து வேக வைத்து அதையே சாலடாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் அமெரிக்கர்களிடம் யூரோப்பியர்களிடையே இருக்கிறது நம்ம பார்க்க முடியும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு வாதத்துடைய சீற்றத்தை குறைக்கக்கூடிய மூலிகை தண்ணீர் விட்டான் கிழங்கு இஞ்சி இஞ்சியுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை சீரண மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களிலிருந்து மூட்டுகளில் ஏற்படுகின்ற அகட்சியிலிருந்து பிராணவாயுவில் ஏற்படுகின்ற தடைகளில் இருந்து கழிவுகளை வெளியேற்றுவதில் ஏற்படுகின்ற குடலுடைய அலை இயக்கம் சார்ந்த சிரமங்களிலிருந்து உடல் முழுவதும் ஏற்படுகின்ற வாதத்துடைய சீற்றத்தால் ஏற்படுகின்ற வரை பொதுவாகவே குணப்படுத்துகின்ற நம்ம வீட்டில் அனைவருமே பயன்படுத்துகின்ற முதலுதவி மருந்து எதுன்னா இஞ்சி தான் அது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா இஞ்சியை நம்ம என்ன பயன்படுத்தினாலுமே நம்ம எல்லாருக்கும் தெரியும் வீட்டில் ஒரு காய்ச்சல் வருது தலைவலி வருது செரிமானமின்மை வருது மலம் சரியாக கையில் வயிறு உப்புசம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம் இஞ்சியை நல்லா அரைச்சி எடுக்கக்கூடிய சாரில் ஒரு துளி தேன் கலந்து ஒரு மூன்று நாள் ஐந்து நாள் சாப்பிட சொல்லுவோம் உடனே என்னாகும் உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியில் போய் விடுவதை நம்ம பார்க்குறோம் இல்லையா அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்து ஆரோக்கியத்தை சீராக்கி வாதத்துடைய சீற்றத்தை குறைத்து தேவையற்ற வாதத்தால் ஏற்படுகின்ற பித்த மிகுதியை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய மருந்து இஞ்சி மிளகாய் சார்ந்த சிரமங்களை குறைத்து சமையல் இஞ்சி சார்ந்த ஒரு மாற்றத்தை மட்டும் ஒரு ஒரு மாத காலத்துக்கு செஞ்சு பாருங்களேன் வயிற்றில் இருக்கக்கூடிய வாயு அழகா கீழ் வழியாகவும் மேல் வழியாகவும் பிரிந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நம்ம பார்க்க முடியும் இஞ்சி வாதத்துடைய சீற்றத்தை குறைக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு உணவுன்னு சொல்லலாம் அதிமதுரம் இன்றைக்கு அதிமதுரத்துடைய காயகல்ப குணங்களை பற்றி நிறைய முறை இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கேன் அதிமதுரத்தைப் போல வேகமாக வேலை செட்டு உடலுடைய சக்கரங்களை சீராக்கி பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்தியை அந்த பிரபஞ்ச சக்தியை உடல் முழுவதும் வியாபித்து உடலை பலமாக்கக்கூடிய வியான வாயுவில் ஏற்படுகின்ற எல்லா சிரமங்களையும் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக நம்ம இந்த அதிமதுரத்தை சொல்லுவோம் இஞ்சி எவ்வாறு உடல் கழிவை வெளியேற்றுகிறதோ அதுபோல உடலில் உணர்ந்து வெளியேறக்கூடிய தேவையற்ற வாதத்தை குறைத்து ஒரு இரிட்டபிள் பவல் சின்ரோம் ஒரு அல்சரேட்டிவ் குலைட்டிஸ் இருக்குது ஒரு வயிறு புண்ணு இருக்குது இந்த புண்ணுனால அடிக்கடி மலம் கழிக்க வேண்டிய வயிறு வலித்து வலித்து பிசைந்து பிசைந்து மலம் கழிக்க வேண்டிய ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய் தன்மையை குறைப்பதற்கு அதிமதுரம் ஒரு மிகச்சிறந்த மருந்து பிராணவாயு உதானவாயு வியானவாயு சமானவாயு அபானவாயு சார்ந்த ஐந்து வகையான வாதத்தையும் சீராக்கி உடலை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த காயக்கல்பம் மருந்து எடுத்துனா அதிமதுரம் தான் ஒரு மூன்று கிராம் அளவுக்கு அதிமதுரத்தை சிறிதளவு தேனிலோ அல்லது வெந்நீரிலோ கலந்து ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடுங்க இந்த நோய் அந்த நோயின் இல்லாம உடல் முழுவதும் வலியோடு அவதிப்படுபவர்கள் உடல் சோர்வு தசை இருக்க மூட்டுகளோட இறுக்கத்தோடு அவதிப்படுபவர்கள் முடக்குவாதம் சார்ந்த நோயினால் பல வருடங்களாக நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன் அதற்கு எடுத்த மாத்திரைகளே என்னுடைய வயிறை பெரியதாகிவிட்டது வயிறு உப்புசமாகிவிட்டது ஈரல் செயல்பாடு குறைந்து விட்டதன் வருத்தத்தில் இருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் வெறும் இந்த அதிமதுரத்தை மட்டும் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும் மஞ்சள் மஞ்சளுடைய பயன்களை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம் மூளையுடைய ஆற்றலுக்காக உடல்ல இருக்கக்கூடிய செரிமான மண்டல ஆற்றலுக்காக வர்மங்களை பலப்படுத்தக்கூடியது வரை நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம் அந்த வகையில பார்த்தோம்னா இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல உடலை பலப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை சீராக்கி உடல்ல ஏற்படுகின்ற வாதத்துடைய சீற்றத்தை குறைத்து வாதத்துடைய பாதை களில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றி அந்த தடைகளினால் தேவையற்றி ஏற்படுகின்ற அழுத்தங்களை மாற்றி வாதத்தால் ஏற்படுகின்ற பக்கவாதம் நோய் முதல் கொண்டு மூட்டுகளில் ஏற்படுகின்ற இருக்கம் முதல் கொண்டு இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற அடைப்புகள் வரை அனைத்தையுமே நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னா நிச்சயமாக நாம் மஞ்சளை சொல்ல முடியும் உணவில் நாம் மஞ்சளை சேர்ப்பது வெறும் கிருமி நாசினி அப்படிங்கிற ஒரு குணத்துக்காக மட்டும் கிடையாது உடல்ல வாதத்தை சீரமைத்தால் மட்டும்தான் உடலுடைய மற்ற தோஷங்களை சீரமைக்க முடியும் அப்படிங்கிறதுனால அந்த அமைப்பு நாம் சாப்பிடுகின்ற உணவிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் தினசரி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காயகல்ப மருந்தாக மட்டும்தான் நாம் இன்றைக்கு மஞ்சள் பயன்படுத்துறோம் கருவாப்பட்டை சினமன் பார்க்குன்னு சொல்லுவோம் சினமன் பார்க்கோடைய மிகப்பெரிய ஒரு அழகான மருத்துவ குணம் என்ன இந்த வாதம் அதிகமாகும் போது மூன்று வகையான சிரமங்களை ஏற்படுத்தும் ஒன்று தேவையற்ற பித்த மிகுதி இரண்டாவது பசியின்மை மூன்றாவது மலம் கழிவதில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் இந்த மூன்று மாற்றமும் ஏற்படும் போது நம்ம உடம்புல என்ன ஆகும் வளர்ச்சிதை மாற்ற நோய்கள் அல்லது வாழ்வியல் நோய்கள் நம்ம சொல்லக்கூடிய சர்க்கரை நோயிலிருந்து இரத்த கொதிப்பிலிருந்து இருந்து கொலஸ்ட்ரால் சார்ந்த சிரமங்களிலிருந்து இருந்து நிறைய பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதை பார்க்கலாம் இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது குணப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக அதற்கு கருவாப்பட்டை ஒரு சிறந்த மருந்து நம்முடைய மருத்துவ முறை மட்டும் கிடையாது இன்றைக்கு நம்ம சீன மருத்துவ முறை ரொமானிய மருத்துவ முறை கிரேக்க மருத்துவ முறை இன்றைக்கு உலகத்தில் பாரம்பரியமாக டாக்குமெண்டடா இருக்கக்கூடிய எந்த மருத்துவ முறையை நீங்க எடுத்து பார்த்தாலும் கருவாப்பட்டையுடைய மருத்துவ குணம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம் சின்னமன் பார்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த கருவாப்பட்டை நம்ம ஒரு தேநீர் செய்யும் போதோ அல்லது அசைவ உணவுகள் சமைக்கும் போதோ அல்லது தூள் அரைக்கும் போதே அதுல வந்து கொஞ்சம் கருவாப்பட்டையை சேர்த்து அரைத்து உணவாக அதை நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே போதும் இன்றைக்கு மிகப்பெரிய நோய்கள்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் மாற்ற நோய்கள் ஏன் மாரடைப்பை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூலிகை கருவாப்பட்டை தான் யாரெல்லாம் வந்து சினமன் பார்க்க போட்டு ஒரு டீயை குடிக்கிற பழக்கம் இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமா இதயத்தில் அடைப்புகளோ இதய தசைகளில் பாதிப்போ ஏற்படாதுங்கிறது ஒரு உலகறிந்த உண்மை சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள் கருவாப்பட்டையை மட்டும் உணவில் சேர்த்து கொண்டாலே போதும் அவங்களுடைய சர்க்கரை நோய் சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாடிவிடும் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு உண்மை கண் பார்வை கோளாறுகள் செரிமான மண்டல கோளாறுகள் ரத்த ஓட்ட கோளாறுகள் இனப்பெருக்க மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள் கொழுப்பு விகிதம் விகிதாச்சார மாறுபாடுகள் சிறுநீரகத்துடைய செயல்பாடு சார்ந்த சிரமங்கள் வரை வாதத்தால் ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களையும் குறைத்து குணமாக்குவதற்கு கருவாப்பட்டை ஒரு மிகச்சிறந்த உணவு சிறிதளவு உணவில் இதை சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்துக் கொண்டாலே போதும் திரிபலா கடுக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய காய்கள் பமருந்து திரிபலாவுடைய மருத்துவ குணத்தை பத்தி நம்ம பேசணும்னா இன்றைக்கு காலை முதல் இரவு வரை பேசிக்கொண்டே இருக்கலாம் திரிபலா ஏன் மிகப்பெரிய ஒரு காயகல்ப மருந்தாக இருக்குன்னா உடலுடைய கப தோஷங்கள்ல இருக்கக்கூடிய மூன்று தோஷங்களையும் சீராக்கக்கூடிய ஒரு அருமருந்து உடலுடைய தாதுக்கள்ல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தில் ஏற்படுகின்ற வாதத்தால் ஏற்படுகின்ற மாற்ற விகிதத்தை மாற்றுகின்ற ஒரு மருந்து அது மட்டும் இல்ல இன்னைக்கு வர்மங்கள்ல இருக்கக்கூடிய கழிவுகளையும் இன்னைக்கு அவயங்கள்ல இருக்கக்கூடிய பலவீனங்களையும் சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய அடைப்புகளையும் நீக்கக்கூடிய சீற்றங்களையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய மருந்து தான் திரிபலா தான் திரிபலாவை தமிழ் மருத்துவ முறையும் ஆயுர்வேத மருத்துவ முறைகளும் தலையில் வைத்து கொண்டாடுவதையும் நம்ம பார்க்க முடிகிறது ஏன்னா பொதுவா வாதத்தை குறைக்கணும்னா அதுக்கு ஒரு மருந்து பித்தத்தை குறைக்கணும்னா அதுக்கு ஒரு மருந்து கபத்தை சீராக்கணும்னா அதுக்கு ஒரு மருந்துன்னு இருக்கும்போது இந்த திரிபலாவை தொடர்ந்து சாப்பிட்டாலே உடலில் இருக்கக்கூடிய வாத பித்த கபம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷங்களும் சீராகிறதுனால தான் வாதத்தை குறைக்கக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் உணவுகளில் இந்த திரிபலா மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறத பார்க்கிறோம் இந்த சூரணத்தை ஒரு தேக்கரண்டி இரவு படுக்கும் போது சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கம் போதும் இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற பெரும்பாலான வாதத்துடைய சீற்றத்தால் ஏற்படுகின்ற நோய்களை தடுக்கவும் நோய்களுடைய தன்மையை குறைக்கவும் நோய்களை குணமாக்கவும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துகளில் ஒன்று திரிபலா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் சீந்தில் கொடி இன்றைக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் சீந்தில் கொடி தலையாய ஒரு மருந்தாக இருந்தாலும் கூட காயகல்ப குணம் இருக்கிறதுனால வாதத்துடைய சீற்றத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து இன்றைக்கு நம்ம வட இந்தியாவில் சீந்தில் கொடியுடைய பிரயோகம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும் தென்னிந்தியாவில் சீந்தில் கொடியை நாம் அதிகமாக பயன்படுத்துவது கிடையாது ஆனால் வட இந்தியாவில மிகப்பெரிய அளவு இருக்கிறத பார்க்க முடியும் இன்னைக்கு நிறைய தேநீர் மூலிகை சார்ந்த பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் போடுகின்ற சீந்தில் கொடி ஒரு மிக முக்கியமான இடத்தை பார்க்க முடியும் சீந்தில் கொடி மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்ல உடல் சார்ந்த கழிவுகளை மாற்றி இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான திசு வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய மெட்டபாலிசத்திற்கு மிக முக்கியமான ஒன்று இன்னைக்கு புற்றுநோய் ஏற்படுவதற்கான காரணம் திசுக்களில் ஏற்படுகின்ற கட்டுப்பாடற்ற ஒரு வளர்ச்சி இந்த கட்டுப்பாடற்ற வளர்ச்சி சீற்றத்தால் ஒரு புரிதல் நமக்கு தேவை அந்த மாதிரி சீற்றத்தை கூட குறைத்து உடலை கொடிக்கு அமிர்தவல்லி குறிப்பாக குறைக்கக்கூடிய முதல் பத்து மூலிகைகள்ல நிச்சயமாக இந்த சீந்தில் கொடிக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு வெந்தயம் இன்றைக்கு வெந்தயத்தை போல வாதத்தை குறைக்கக்கூடிய மருந்து இருக்கான்றது ஒரு கேள்விக்குடி ஏன் வெந்தயம் மிகச்சிறந்த மருந்து மற்றும் நீர் சொல்லக்கூடிய ரெண்டு மகாபூதங்களால் ஆன மிக சில மூலிகைகளில் வெந்தயம் ஒன்று இந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிடும்போது ஏன் சர்க்கரை நோய் வேகமாக கட்டுப்படுகிறதுனா சர்க்கரை நோயே பித்தம் சார்ந்த ஒரு தான் அந்த பூமி மற்றும் நீர் மகாபூதங்கள் சரியாக வேலை செய்யும் போது சர்க்கரை நோயுடைய தன்மை குறைந்து போய்விடுவதை பார்க்க வெந்தயம் வாதத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மருந்து ஏன்னா வெந்தயம் சாப்பிடும் போது இடுப்பு வலிலாம் காணாம காணாமல் போறதை பார்க்க முடியும் நிறைய பேர் என்னிடத்தில் வருவாங்க எனக்கு பத்து வருஷமா இடுப்பு வலி இருக்கு எல்லா மருந்தும் சாப்பிட்டேன் எனக்கு குணமாகல நீங்க எனக்கு ஏதாவது மருந்தா கொடுக்காதீங்க எனக்கு ஹோம் ரெமெடியா சொல்லுங்கம்பாங்க சிம்பிளா ஒரே ஒரு ஹோம் ரெமடி தான் ஒரு இருபது கிராம் வெந்தயம் எடுங்க ராத்திரி தண்ணீர்ல ஊற வச்சிருங்க காலையில் எழுந்த உடனே இந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு தண்ணியை குடிங்க ஒரு மண்டலம் சாப்பிடுங்க பிறகு வாங்க ஒரு மண்டலம் கழிச்சு வரும்போது ஒரு ஐம்பது கண்டினியூ பண்ணுங்க வந்து சார் சார் ஒரே வெந்தயத்துக்கும் வரக்கூடிய அழுத்தத்துக்கும் என்ன சம்பந்தம் ஏன்னா வாதத்தை குறைக்கக்கூடிய குறிப்பாக இன்றைக்கு சமான வாதம்னு சொல்லக்கூடிய செரிமானத்திற்கு உதவி செய்யக்கூடிய வியான வாயுன்னு சொல்லக்கூடிய உடலெல்லாம் பரவி வேலை செய்யக்கூடிய அபான வாயுன்னு சொல்லக்கூடிய இடுப்பு தொப்புல் கொடிக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மூன்று வாதத்தையும் சீரமைக்கக்கூடிய சக்தி வந்து வெந்தயத்திற்கு உண்டு இந்த வெந்தயத்தை நம்ம தொடர்ந்து உணவாக பயன்படுத்தினாலே நமக்கு வாதம் சார்ந்த சீற்றமடைந்து இருக்கக்கூடிய காரணிகள் குறைந்து போய் உடல் ஆரோக்கியம் அடைகிறத பார்க்க முடியும் வாதத்தை உடலில் சீரமைக்க உணவுகளை பற்றி தான் இன்றைக்கு உங்ககிட்ட சொன்ன தினசரி உணவில் நம்மால் சேர்க்க முடியுமாங்கிற ஒரு சிறு முயற்சி தான் தேவை விழிப்புணர்வோடு அந்த முயற்சி தேவை இந்த விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய இந்த முயற்சியோடு தினசரி உணவில் ஏதேனும் ஒன்றையோ இரண்டையோ இல்லை சார் இதெல்லாம் என்ன ரொம்ப கியூரியஸாக பார்த்து என்னால் ஃபாலோ பண்ண முடியலனா இந்த அமுக்கரா கிழங்கிலிருந்து வெந்தயம் வரை நான் சொன்ன பொருட்களை உலர்ந்த பொருட்களாக அப்படியே வாங்கி அதெல்லாம் வீட்லேயே வந்து வெயிலில் காய வச்சு நல்லா ஒரு டீ தூள் போல பண்ணி வச்சுட்டு காலையில இதுல ஒரு மூலிகை தேநீர் மாலையில ஒரு மூலிகை தேநீர் ரொம்ப சுலபம் தானே ஒரு முந்நூறு மில்லி தண்ணி எடுங்க அரைச்சி வச்சிருக்க பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க அஞ்சு கிராம் போடுங்க நல்லா கொதிக்க வைங்க அதை நூறு மில்லியாக குறைச்சிருங்க வடிகட்டி எடுத்துங்க சக்கரை நோய் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் தேன் போடுங்க சக்கரை நோய் இருக்கவங்க எதுவுமே போட வேண்டாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க நூறு நாட்கள் சாப்பிடுங்க முட்டு வலி கழுத்து வலி பக்கவாத நோய் இடுப்பில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் கால்களில் ஏற்படுகின்ற வலி குதிகால் வலி முடக்குவாதம் சார்ந்த நோய்கள்னு எந்த பட்டியல் போட்ட நோய்களாக இருந்தாலும் இந்த நோய்த்தன்மை அப்படியே குறைஞ்சி சீற்றமடைத்திருக்கக்கூடிய வாதம் குறைவதை நம்ம உணர முடியும் இந்த வாதத்தை குறைப்பதுதான் ஆரோக்கியத்திற்கான அடிப்படையான விஷயமாக இருக்கிறதாக சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குப்படி சுலபமாக உணவை கொண்டே வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து நன்றி வணக்கம்